பாம்பு இருக்குல்லப்பா, பாம்பு. இந்து மதத்தை பின்பற்றுகின்றவர்களுக்கு பாம்பு சாமி, சரியா? கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுகின்றவர்களுக்கு பாம்பு சாத்தான், சரியா? இது ரெண்டு விஷயமும் பாம்புக்கு தெரியாது. பாம்புக்கு தெரியுமா தான் சாமி தான் சாத்தான்னு? அவங்கவுங்க சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான். நான் சொல்றதுனால அது சாத்தான், நான் சொல்றதுனால அது பாம்பு. இங்க பாரு, அதே மாதிரி இன்னொரு ஒரு பழமொழி இருக்கு. எனக்கு அந்த பழமொழி புரியவே இல்லை. நான் வந்து ஹாங்காங்க்கு பேசுறதுக்கு போயிருந்தேன். அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு மக்காவ் அப்படின்னு ஒரு சீன கிராமம். அது ஒரு கிராமம் அல்ல, அது ஒரு பெரிய நகரம். உள்ளுக்குள்ள கிராமங்கள் நிறைய இருக்கு. எனக்கு ஷெங்கான் விசா இருந்ததுனால நான் ஹாங்காங்ல பேச்சு முடிச்சிட்டு நான் சீன எல்லைக்குள்ள போறேன், மக்காவுக்குள்ள போறேன். நான் சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு போறேன். It's a beautiful place. அதுல இருக்க கிராமங்களுக்குள்ள நடந்து போறேன். அப்படி நடந்து போகும் பொழுது நான் கண்டெடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, நம்ம வீடுகள் இருக்கல பிள்ளைங்களா, வீடுகளுக்கு வெளியில நம்ம தீபம் ஏத்தி வைப்போம்ல, அந்த மாதிரி அந்த சீன கிராமத்துல வெளியில ஆமை இருக்குல்ல, ஆமைகளை வச்சிருக்காங்க. அது இப்படி கழுத்தை எடுத்து வீட்டை பாத்துக்கிற மாதிரி, வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி, கால் எடுத்து இப்படி வைக்கிற மாதிரி பொம்மைகளை சிலைகளை வச்சிருக்காங்க. நமக்கு என்ன சொல்லி வளர்த்திருக்காங்க? ஆமை பூந்த வீடு நல்லாவே இருக்காது. அப்படின்னா என்னடா, உருப்படாது. அப்புறம் இன்னொரு வீடும் உருப்படாது கூடவே சொல்லுவாங்க. எனக்கு பல நாட்கள் ஒரு சந்தேகம், என்னடா இது நம்ம வீட்டு புள்ள பேர் இருக்குது, அது எந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சுது, அது பூந்த வீடு உருப்படாதுங்கிறாங்களேன்னு பார்த்தா, அது கோர்ட்ல இருந்து வீடை காலி பண்றதுக்கு வரக்கூடியவங்க பேரு அமீனாமா. ஆமை பூந்த வீடும் ஒரு நாட்டுல ஆமை உள்ள புகவே கூடாதுன்ட்டு கெட்ட வார்த்தையில ஆமைய திடீர் இருக்கும். ஒரு ஊர்ல உள்ளவா உள்ளவான்ட்டு அதை கூப்பிட்டு இருக்கிறானுங்க. இது ரெண்டுமே ஆமைக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு போய் கூகுள் பண்ணி பார்த்தேன் குழந்தைகளை, இந்த ஆமைங்கிறது என்னதுதான் இது, உண்மையா ஆமைங்கிறது யாரு, என்ன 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 தத்துவம் இதற்கு பின்னால்? அதே மாதிரி பாம்பு தத்துவத்தை நான் அப்படியே பார்க்கிறேன். பாம்பு தத்துவத்தை நான் பார்க்கும் பொழுது இது மாதிரி எல்லாம் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அதனால்தான் வேறு சிந்தனைகள் எனக்கு இருக்காது. பாம்பு is fastest அனிமல்ங்க. அது இப்படி தலை எடுத்து அப்படி ஒரு கொத்து கொத்துறதுக்கான பிராக்ஷன் செகண்ட்ஸ் இருக்குல்ல, அது வேற எந்த மிருகத்தாலையும் அந்த ஃப்ரீக்வன்சில வரவே முடியாது, அந்த ஃபாஸ்டா வரவே முடியாது. ஒரு பாம்பு 120 வருஷம் வாழும். ஒரு நாளைக்கு 4 முறை தான் மூச்சு விடும், 8 முறை மூச்சு எடுக்கும். மூச்சை புடிச்சு வச்சிருக்கிற ஆற்றல் பாம்புக்கு உண்டு. அதனால்தான் பதஞ்சலி போன்ற முனிவர்கள் பாம்பை குண்டிலினிக்கு வந்து சிம்பிளா வச்சாங்க. யோக சிம்பிள் வந்து பாம்பு. பெரிய விஷயங்க. பாம்பு பற்றிய விஷயங்கள் படிச்சுக்கிட்டே போகும் பொழுது நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் யோசித்திருக்கிறார்கள், என்ன மாதிரி எல்லாம் வராங்கன்றது யோசிக்கிறேன். ஆமையை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா 4 விஷயம் குழந்தைகளே. நம்பர் 1, ஆமைதான் கடல் வாழ் உயிரினங்களில் அல்லது பூமி வாழ் உயிரினங்களில் அதிக வருடங்கள் வாழும் ஒரே மிருகம்.
அதாவதுங்க 300ல இருந்து 600 வருஷங்க, 600 இயர்ஸ் வாழுதுங்க ஆமை. அதை என் வீட்டுக்குள்ள புக கூடாதுன்னு நீ சொல்லி இருக்கிற. இன்னொரு ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா நிலம் நகர்ந்துரும் உங்களுக்கு. கடல் வாழ் உயிரினங்களிலேயே அதிக கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய ஒரே பிராணி ஆமை. அது எப்படிப்பா? திமிங்கலம் கூட அவ்வளவு போகாதாம்பா. அந்த கால எல்லைக்குள்ள 50 வருஷம் திமிங்கலம் வாழுது, 50 வருஷம் ஆமை வாழுதுன்னா திமிங்கலத்தை விட ஆமை தான் ஃபாஸ்டஸ்டா நிறைய பயணம் பண்ணுமா. அப்புறமா தான் தமிழ் மரபு சார்ந்த நூல்களை எடுத்து பார்க்கும் பொழுது கடல் வழி பயணம் செய்த தமிழ் மாலுமிகள் ஆமையினுடைய பாதையை தன்னுடைய சுக்கானை திருப்பி ஆமை பாதையோடு பயணித்தார்கள் என்ற குறிப்பு எனக்கு வருது. ஆமைகள் அப்படி எப்படி ஃபாஸ்டஸ்டா போகுது? இன்னொரு ஒரு செய்தி பாரு, சிட்னில இருக்கோம், 45 நாள் தான் முட்டை போடுறதுக்கு, 45 நாள் தான் இருக்குன்னா சிட்னில இருக்கிற ஆமை வாழ்க்கையில எங்க முட்டை போடுதோ அந்த இடத்துக்கு வந்துரும். இப்ப கன்னியாகுமரியில முட்டை போடுதுன்னு வச்சுக்கோ, சிட்னில இருந்ததுன்னா கன்னியாகுமரிக்கு வந்துரும், 45 நாள்ல வரும். அது எப்படி எது ஸ்விம் பண்ணுது? 45 நாள்ல எல்லாம் ஸ்விம் பண்ணி வரவே முடியாது. உள்ள எடுத்து பாக்குறேன் குழந்தைகளை, எங்க பாரு, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, ஒரு டெக்னிக் இருக்கு. ஜெயிக்கிறவங்களுடைய டெக்னிக்கை புரிஞ்சுக்கோ, பயப்படாத, ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாத. ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட்ல போடு, ஸ்மார்ட் ஒர்க்ல ஹார்ட் ஒர்க் பண்ணு. பெரிய ஆளா நீ வருவ. என் குழந்தை வராம வேற யார் வரப்போறா? நீ வருவ. ஆனா என்ன அடிப்படையில இங்க நம்பிக்கை இருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுக்கணும். என்ன செய்யுமா? ஆமா வந்து வயிற்றுல முட்டை வந்துருச்சு, 45 நாள்ல டெலிவரி, என்ன பண்றது? அது பிளான் பண்ணுமாங்க. என்னங்க நாம பிளான் பண்றோமா குழந்தைகளை? ஆமா பிளான் பண்ணுமா, டெலிவரிக்கு பிளான் பண்ணுமாங்க. பிளான் பண்ணி என்ன பண்ணுமா? தண்ணியில பயணத்தை ஆரம்பிக்குமா. ஆரம்பிக்கும் போது அது நீந்துவதில்லை. இதாங்க நான் கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு நான் கடத்த விரும்பும் செய்தியே இதுதான். அது நீந்துறதில்லை. அது என்ன தெரியுமா பண்ணும்? உள் நீரோட்டங்கள் வேகமாக ஓடுமா. கடலுக்குள்ளாக நீரோட்டங்கள் வேகமா போகும். அந்த நீரோட்டங்களில் அது தன்னை இணைத்துக் கொள்ளும். அந்த நீரோட்டம் போற, நீங்க ஒண்ணும் இல்ல, ஃபைண்டிங் நீமோ படம் பாத்தீங்கன்னா இது தெரியும். ஃபைண்டிங் நீமோ படத்துல இந்த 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 காட்சி வருது. அது வந்து அந்த நீரோட்டத்தோட சேர்ந்தா அது பாட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போகும் ஃபாஸ்டா, 80 கிலோமீட்டருக்கு வேகமா போகும். போயிட்டு நான் எங்க ஆமையை பாராட்டுறேன்னா, அது தெற்கு பக்கம் போகணும், இந்த நீரோட்டம் வடக்கு பக்கம் போகுதுன்னா தெற்கு பக்கம் போகிற அந்த எல்லா வரைக்கும் அதை டிராவல் பண்ணி அந்த நீரோட்டத்துல இருந்து தனியா வந்துட்டு வேறு நீரோட்டத்திற்காக காத்திருக்கும். தெற்கு பக்கம் போகிற நீரோட்டத்துல சேர்ந்துரும். நான் பேசுற இந்த ஒரு மணி நேர பேச்சுல ஒரு 10 நிமிஷம் பேச்சாத நீ கேட்டனா உன்னை நீயே ஆமை போல் ஒரு நீரோட்டத்திற்குள் சேர்த்து கொண்டாயின்னு அர்த்தம். அது உன்னை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும்.